என்ன டாக்டர் ஐயா, சௌக்கியமா? இன்னைக்கு ஊரே சிவராத்திரின்னு ஒரே அலப்பறையா இருக்கே. நைட்டு பூரா முழிச்சிருந்தா புண்ணியம் கிடைக்கும்னு எங்க ஆத்தா சொல்லுது. ஆனா நீங்க என்னடான்னா இதுல சயின்ஸ் இருக்குன்னு சொல்றீங்க. என்ன விவகாரம்?
<laughs> வா செல்வா, ஆத்தா சொல்றது நம்பிக்கை, நான் சொல்றது லாஜிக். ரெண்டுமே ஒண்ணுதான். மகா சிவராத்திரி அன்னைக்கு பூமி இருக்கிற பொசிஷன் அப்படி.
பொசிஷனா? என்னங்க சொல்றீங்க? பூமி என்ன கிரிக்கெட் மேட்ச்ல ஃபீல்டிங் அடிக்குது?
அடே நக்கல பாரு. கவனி, வருஷத்துல ஒரு ஒரு மாசமும் சிவராத்திரி வரும். ஆனா இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு பூமியோட வட அரைக்கோளம், அதாவது நார்தர்ன் ஹெமிஸ்பியர், சூரியனை நோக்குன ஒரு குறிப்பிட்ட கோணத்துல இருக்கும். இதனால பூமியோட மைய நோக்கு விசை, சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ், ஒரு மனுஷனோட உடம்புல இருக்கிற ஆற்றலை இயற்கையாவே மேல் நோக்கி தள்ளும்.
ஆமா டாக்டர், நிலாவுக்கும் நமக்கும் என்னங்க சம்பந்தம்? ஏதோ அமாவாசை பௌர்ணமி வந்தா கடல்ல அலை எழும்னு சொல்லுவாங்களே, அதுக்கும் இதுக்கும் லிங்க் இருக்கா?
செம்ம கேள்வி செல்வா. கடல்ல ஏன் அலையறது? நிலாவோட ஈர்ப்பு விசை பூமியில இருக்கிற தண்ணியை இழுக்குது. கடல்ல இருக்கிறது 70% தண்ணி. அதே மாதிரி ஒரு மனுஷனோட மூளையிலையும் உடம்புலையும் இருக்கிறது கிட்டத்தட்ட 70%ல இருந்து 80% தண்ணி தான்.
அப்போ கடல் தண்ணியை இழுக்கிற நிலா நம்ம உடம்புல இருக்கிற தண்ணியையும் இழுக்குமா?
கண்டிப்பா. ஆனா சிவராத்திரி அன்னைக்கு நிலாவோட தாக்கம் கம்மியா இருக்கிறதுனால பூமியோட விசை நம்ம எனர்ஜிய மேல தள்ளுது. கடல்ல அலைகள் ஏறி இறங்குற மாதிரி நம்ம உடம்புலையும் பயாலாஜிக்கல் டைட்ஸ், அதாவது உயிரியல் அலைகள் இருக்கு. அன்னைக்கு அந்த அலைகள் நம்ம முதுகுத்தண்டு வழியா மூளைக்கு பாயுது.
ஓ, அதாவது கீழே இருக்கிற தண்ணிய மோட்டார் போட்டு மேல ஏத்துற மாதிரி நம்ம எனர்ஜிய பூமி மேல தள்ளுதா?
கரெக்டா புடிச்ச. அதனாலதான் அன்னைக்கு ராத்திரி முதுகெலும்ப நேரா வச்சு உட்காருன்னு சொல்றாங்க. நீ படுத்து தூங்குனேன்னா அந்த எனர்ஜி மேல ஏற முடியாம பிளாக் ஆயிரும். நிமிந்து உட்கார்ந்தா அந்த எனர்ஜி நேரா மூளைக்கு ஏறும். இதனாலதான் உனக்கு ஒரு புதுவிதமான விழிப்பு நிலை கிடைக்குது.
ஐயையே, அப்ப நைட்டு பூரா போன் நோண்டிட்டு உட்கார்ந்திருந்தா எனர்ஜி ஏறுமா டாக்டர்?
அங்கதான் ட்விஸ்ட். போன் நோண்டக்கூடாது. அந்த சமயத்துல மனசும் ஒருநிலைப்படணும். அப்போதான் மூளையில ஆல்பா அலைகள் அதிகமாகும். இது உன்னோட செல்ஃப் அவேர்னஸ கூட்டும். அப்புறம் அந்த உண்ணா நோன்பு இருக்காங்கல்ல, அது எதுக்கு தெரியுமா?
பசி எடுத்தா சாமி ஞாபகம் வரும்னு தானே?
அதுவும் ஒரு காரணம். ஆனா மெயின் மேட்டர் Autophagy. வயிறு காலியா இருக்கும்போது உடம்புல இருக்கிற கெட்ட செல்களை உடம்பே தானா அழிச்சு ரீசைக்கிள் பண்ணும். அதாவது ஒரு இன்டர்னல் பாடி சர்வீஸ் நடக்குதுன்னு வச்சுக்கோயேன்.
கடைசியா ஒரு மேட்டர் டாக்டர், சிவனை ஏன் இருட்டுல கும்பிடுறோம்?
சயின்ஸ்ல டார்க் எனர்ஜி பத்தி பேசுறோம்ல, அதுதான் பிரபஞ்சத்துல 95% இருக்கு. சிவன் அப்படின்னா இல்லாதது என்று பொருள். அதாவது உருவமற்ற அந்த பெருவெளி. அந்த பிரபஞ்ச இருள கொண்டாடும் ஒரு இரவு தான் இந்த சிவராத்திரி.
அடங்கப்பா! அப்ப சிவராத்திரிங்கிறது நம்ம உடம்பையும் மூளையையும் ரீசார்ஜ் பண்ற ஆண்டு விழான்னு சொல்லுங்க. இன்னைக்கு நைட்டு போன் பார்க்காம முதுகுத்தண்ட நேரா வச்சு அந்த டார்க் மேட்டர் கூட ஒரு கனெக்ஷன் போட்டுற வேண்டியதுதான்.
தாராளமா பண்ணு. சயின்ஸ புரிஞ்சு செஞ்சா அது இன்னும் சூப்பரா இருக்கும்.
என்ன மக்களே, டாக்டர் சொன்ன மேட்டர் மண்டையில ஏறிச்சா? கடல்ல அலை ஏறுறதுக்கும் நம்ம மண்டையில எனர்ஜி ஏறுறதுக்கும் இவ்வளவு லிங்க் இருக்கு. இதே மாதிரி விவரமான வீடியோக்களுக்கு நம்ம ScienceWallPoster சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.